மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் கோவையில் கொண்டாடப்பட்ட ரம்ஜான் பண்டிகை கோட்டை ஈஸ்வரன் கோவிலுக்குள் சென்று கோவில் நிர்வாகிகளுக்கு இனிப்புகளை வழங்கி இஸ்லாமியர்கள் மகிழ்ச்சி இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ரம்ஜான் பண்டிகை இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது அதன் ஒரு பகுதியாக கோவை கோட்டைமேடு பகுதியில் உள்ள ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாபியாத் ஜமாத் நிர்வாகிகள் ரம்ஜான் தொழுகையை முடித்து மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக கோட்டை சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு சென்று கோவில் நிர்வாகிகள் ஐயனார் ஆதினம் ஆகியோர்களை சந்தித்து இனிப்புகளை வழங்கினர் மேலும் கோவிலில் இருந்த பக்தர்களுக்கும் இனிப்புகளை வழங்கினர் அதேபோல் கோவில் நிர்வாகிகளுக்கும் அய்யனார் ஆதினம் ஆகியோர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் வாழ்த்தை தெரிவித்து கட்டி அணைத்து இந்து கடவுள்களின் படங்களை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர் பேட்டியளித்தவர் இணைத்துல்லா கோட்டை ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமா தலைவர் கார்த்த <laughs> <laughs> थी कखड़…ấy थी त maior थी � favour शी नियुक्वा मां फिर मायाँ का और जा क О्हिए नबरीक। तेसे स�क्बिर को सोफ्फलीक्रा शीकर बिए आ रहिंगे नबर कंके भी सेरो यहमा और जा निरिक नरिकाल भी आत। तुने शीकल shift e Creight, Leagल की निरक आ रहिंगे अल opens and मैं �

மதத்துக்கும் சேர்ந்தவங்களுக்கு அவரால் என்ற உதவிகளை செஞ்சு அது இல்லாமல் ஒரு பிறந்த ஒரு கல்வி ஸ்தாபனம் கிட்டத்தட்ட அவர் நாலாயிரம் மாணவர்கள் படிக்கின்ற ஒரு கல்வி தான் வந்து ஸ்தாபனத்திற்கும்

ये मसली है मतलब इतना मुद्दा उठती है थोड़ा बोले और थैंक यू और हासिल என் பேர் இனாயத்துல்ல கோ கோயம்புத்தூர் கோட்டைமேடுஸ்லாம் சாஃபியா ஜமாத்தினுடைய தலைவராகவும் கோவை மாவட்ட சுன்ன ஜமாத் கூட்டமைப்புடைய பொதுச் செயலாளராகவும் இருந்து வருகிறேன் இன்று இஸ்லாமியர்களிடைய புனித நாளான முப்பது நாட்கள் நோன்பிருந்து இன்று புனித ரம்ஜான் திருநாள் பெருநாளை இன்று இஸ்லாமியர்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து கொண்டாடி வருகிறோம் இன்று எங்களது கோட்டைமேட்டு பெரிய வாசலில் இன்று தொழுகையில் இஸ்லாமியர்கள் அனைவரும் மத நல்லிணக்கத்துக்காகவும் சமூக நல்லிணக்கம் போட்டும் சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டது அத்தோடு இந்த பகுதியில் இருக்கின்ற நூற்றம்பது கால் ஆண்டுக்கு மேலாக பிரசித்தி பெற்ற சங்கமேஸ்வரர் கோயில் அருகில் இஸ்லாமியர்கள் அனைவரும் எங்கள் ஜமாதார்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய திருக்கோயிலுடைய குருக்கள் எங்களை மனமு இன்முகத்தோடு வரவேற்றார்கள் அவர்களுக்கு இனிப்பு வழங்கியும் பரஸ்பரம் நாங்கள் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தி நாங்கள் மகிழ்ச்சியை பரிமாறி கொண்டோம் மேலும் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் எங்களுக்கு குருக்களும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஆதீனம் அவர்களும் எங்களுக்கு எங்களுக்கு பெருநாள் வாழ்த்துக்களை ரம்ஜான் வாழ்த்துக்களை எங்களிடம் தெரிவித்தார்கள் நாங்களும் இன்முகத்தோடு அவர்களை எங்களுடைய வாழ்த்துக்களை பரஸ்பரம் தெரிவித்துக்கொண்டு கோவட்டை மேடு தமிழகத்துக்கு முன்மாதிரியாக கோயம்புத்தூர் மத ஒற்றுமைக்கு ஒரு சிறந்த ஒரு இடமாக கோயம்புத்தூர் கோட்டை மேடு சிறந்து விளங்குகிறது இது தமிழகத்திற்கு ஒரு மத ஒற்றுமைக்கு முன்னுதாரணமாக நாங்கள் கருதுகிறோம்